Hi friends, today வந்து ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் மொழி அமுத அமுதத்தமிழ். நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஷ். நெறினா வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஷ் வழி. குரலாகும் என்னும் சொல்லை பிரித்தது குரல் கூட்டல் ஆகும். குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். Answer B. வான் கூட்டல் ஒலி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. Answer B. குரல் குரல் குரலாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குரல் கூட்டல் ஆகும். Answer B. வான் கூட்டல் ஒலி என்பது வானொலி. Answer B. பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன. விசும்பில் பறந்து செல்கின்றன. Answer B. இயற்கையை போற்றுதல் தமிழர் ப மரபு. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. Answer C. இருதிணை எனும் சொல்லை பிரித்து இரண்டு கூட்டல் திணை இருதிணை. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக இரண்டு கூட்டல் திணை இருதிணை. Answer A. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். Answer B. ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஷ் ஆகும். மொழியோட முதல் நிலை பேசுதல் டேஷ் ஆகும். மொழியின் முதல் நிலை பேசுதல் கேட்டல் டேஷ் ஆகியனவாகும். மொழியின் முதல் நிலை பேசுதல் கேட்டல் ஆகியனவாகும். மொழியோட முதல் நிலை நம்ம என்ன சொல்கிறாங்க? கேட்டல் பேசுதல் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறோம். ஒலியின் வரி வடிவம் டேஷ் ஆகும். ஒலியின் உடைய வரி வடிவம் பேச்சு. Answer A. ஒலியின் வரி வடிவம் பேச்சு. தமிழின் தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று டேஷ். தமிழினுடைய கிளை மொழிகளில் ஒன்று டேஷ் சொல்கிறாங்க. Answer C Telugu. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. தமிழோட கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஷ் வ வழக்கு என்றும் கூறுவர். பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் கூறுவர். Answer B. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் கூறுவர். Answer B. Answer கீழே இருக்குது பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் அப்படியே லைனாக பார்த்துக்கோங்க ஆன்சரோட. நெறி எனும் சொல்லின் பொருள் வழி. குரலாகும் எனும் சொல்லுக்கு என்ன குரல் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி வானொலி. பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன. விசும்பில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றுதல் தமிழருடைய பண்பு மரபு. இருதிணை எனும் சொல்லை பிரித்து இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால். மொழியின் முதல்நிலை பேசுதல் கேட்டல் ஆகியனவாகும். ஒலியின் வரி வடிவம் வரி வடிவம் பேச்சு.
தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஷ் வழக்கு மொழி என்றும் கூறுவர். உலக வழக்கு மொழி என்றும் கூறுவர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் டாபிக் இயற்கை அணிநிழல் காடு. பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு. கல்வி பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. Answer A. செஞ்சொல் மாதிரியின் மாதரின் வலைப்பாட்டிற்.